Welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு மாலை நேரத்தில் ஒரு அருமையான ரெசிபி செய்யலாங்களா? என்ன தெரியுங்களா? லவரியா ஸ்வீட்டு. இப்போது அது என்ன செய்யலாம் தெரியுங்களா? ஸ்ரீலங்கா ஸ்பெஷல் இது. இது வந்து என்ன ஸ்வீட்டுன்னு நினைக்கிறீங்களா? என்ன ஸ்வீட்டுனா இது இடியாப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இடியாப்பம் தான். அதில் வந்து நம்ம ஸ்டஃபிங் வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு பேர் தான் லவரியா. அது வந்து நம்ம ஸ்ரீலங்காவில் இது ரொம்ப ஃபேமஸாக இதை செய்வாங்க, இதை சாப்பிடுவாங்க. அதை நம்ம வந்து நம்ம இங்கே செய்ய போகிறோம். உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருளை ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோவில் இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ நான் வந்து ஒரு கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இடியாப்பம் மாவாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, இதை ஒரு கப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து தனியாக வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து இது வந்து ஸ்டஃபிங் செய்யறதுக்காக முதல்ல அதை ஏற்பாடு பண்ணிடலாம். அது செஞ்சிடலாம். இப்போது லவரியா ஸ்வீட் செய்யறதுக்காக முதல்ல ஒரு பேனில் வந்து கொஞ்சம் நெய் விட்டுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு வந்து முந்திரி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முந்திரி நல்லா கொஞ்சம் செவரட்டும். இதெல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. முந்திரி நல்லா செவந்த உடனே வந்து நம்ம வந்து இந்த தேங்காவை கொட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தேங்காவெல்லாம் வதக்கக்கூடாது, சும்மா ஒரு ரெண்டு செகண்டு தான். சிம்லேயே வச்சு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், தீஞ்சிடக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காவை போட்டு சும்மா ஒரு ரெண்டு திருப்பு தான். அந்த நெய்யில் மட்டும் அப்படியே கொஞ்சம் வார்த்து எடுத்துருங்க. இதில் வந்து நான் ஒரு கப்பு நான் இது எடுத்துறீங்களா, மாவு எடுத்தீங்களா, அந்த ஒரு கப்பு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துங்க. நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. வாசனைக்காக கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள், கொஞ்சோண்டு சர்க்கரை டிக் பண்ணி நான் அரைச்சிருக்கிறேன் மிக்சியில் போட்டு, அதையும் போட்டுருங்க. நல்லா வாசனையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதில் வந்து கொஞ்சோண்டு வந்து நெய் ஊற்றிக்குங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா சுட சுட ஊற்றிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, எவ்வளோ சுட சுடன்னு கை வைக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறீங்க, ஒரு மரத்தாலான கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி எடுத்து நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இதை பாருங்க, இப்படி கிண்டி விடுங்க. இது மரத்தாலான எவ்வளோ நீங்கள் வந்து சூடு செய்றீங்களோ மாவு சாஃப்டாக இருக்கும். தண்ணி பத்தலை ரெடியாக வச்சுருக்குறோம். மாவு வந்து நல்லா நல்லா சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு ரெடியாக வச்சுருக்குறோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வாழை இலையில தான் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாழை இலையில தான் லவரியை செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு இது பாருங்க, முறுக்கச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து இடியாப்பாச்சி எடுத்துக்கோங்க. இடியாப்பாச்சி எடுத்துங்க. இதை வந்து இது உள்ளே போட்டுருங்க. எண்ணெய்லாம் தடவை வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்கள், கொஞ்சம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மாவு போட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கேப் இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் கேப் இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபுல் பண்ணிக்கோங்க. தான் நம்ம மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், கொஞ்சம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மாவு போட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கேப் இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் கேப் இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபுல் பண்ணிக்கோங்க. தான் நம்ம மூடிடலாம். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து இடியாப்பம் நம்ம பிழிஞ்சிக்கலாம்.
இதை பாருங்க, நம்ம பிழிஞ்சிட்டோம். இதில் வந்து நம்ம வந்து இது இந்த நம்ம ஸ்டஃபிங் வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வச்சுருங்க. அப்படியே நடுவில் கொஞ்சம் வச்சுருங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லவரியா இது ஸ்ரீலங்கா ஸ்பெஷல்னு சொன்னோம் இல்லைங்களா, அதனால் வந்து தேங்காய், நம்ம வந்து ஏலக்காய், முந்திரி எல்லாம் போட்டிருக்கோம். நல்ல செம வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இது ஸ்டஃபிங் வச்சுட்டோம். அப்படியே நம்ம வந்து இதை மடிச்சிடலாம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மடிச்சிடலாம். இது அப்படியே வேக வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து லவரியா ஸ்வீட் செய்யறதுக்காக முதல்ல வந்து ஒரு இட்லி குண்டா வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். அதில் அடித்தட்டை வச்சுக்கோங்க. அடித்தட்டை வச்சுக்கிட்டு நம்ம மேலே இலையை நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம இடியாப்பம் பண்ணி வச்சு அதை ஒன்று ஒன்றா வந்து மேலே மேலே ஒன்று வச்சுருங்க. ரெண்டு வைங்க. அதுக்கப்புறம் மேல்தட்டு ஒன்று வைங்க. மேல்தட்டு வைக்கிறோம் பாருங்கள். மேல்தட்டு வைங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு வைங்க. இதை பாருங்கள், ரெண்டு வைங்க. அதுக்கப்புறம் மேல்தட்டு ஒன்று வச்சு ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மூடி விட்ருங்க. ஒரு 50 மினிட்ஸ் ஆகட்டும். வெந்தோடனே எடுக்கலாம். நம்ம 50 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். நல்லா வெந்திருக்கிறது நல்லா தெரியுது. இதை பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்திருக்கிறது தெரியுது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இலையிலேருந்து எடுத்துட்டு அப்படியே நம்ம எடுத்து இதை பாருங்க, அப்படியே இதில் வச்சிடலாம். அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக இப்போ லவரியா நம்ம வந்து ஸ்வீட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸ்ரீலங்கா ஸ்பெஷலு அருமையாக அவ்வளோ டேஸ்ட்டாக அப்படியே அல்வா மாதிரி இருக்கும். வாயில் நீங்கள் போடுறதுக்குள்ளே கரையும் ஃப்ரெண்ட்ஸு. அந்த இடியாப்பத்தோட அந்த நம்ம ஸ்வீட் அந்த ஸ்டெஃபிங் உள்ளே வச்சுருக்கிறதோட சாப்பிடும் போது உங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்து நம்ம நெய், நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துருக்குறோம், முக்கியமாக நம்ம வந்து தேங்காய் துருவல் சேர்த்துருக்கோம். அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், ஒன்றை எடுத்து நான் பிச்சு காட்டுறேன், உங்களுக்கே நாவுல எச்சு வரும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடணும் போல இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நான் ஒன்று எடுத்து பிரித்து காட்டுறேன், இப்போ நீங்களே பாருங்கள். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். உள்ளே வந்து நம்ம இந்த பாருங்கள், அந்த சைட்லலாம் ஸ்டஃபிங்கோட இந்த பாருங்கள், நல்லா அந்த முந்திரி பருப்பெல்லாம் நல்லா தெரியுது பாருங்கள். இந்த பாருங்கள், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தேனில் போட்டது மாதிரி பலாப்பழம் மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிடும் போதே இதை பாருங்கள், பார்க்கும் போதே சாப்பிடணும் போல் இருக்குதுங்களா, அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்கள் கமெண்ட் செக்ஷனுக்கு தான் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இதை உங்கள் ஃபேமிலி நண்பர்களுக்கு கூட நீங்கள் இதை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் பிள்ளைங்களும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம். ஓகேங்களா? ஒரு டின்னராக எடுத்துக்கலாம் நம்ம.
இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை நீங்கள் டச் பண்ணனா நான் போடுற வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டெய்லி அப்லோட் ஆகும். டெய்லி மார்னிங் வந்து 6 மணிக்கு வந்து என்னுடைய வீடியோ வந்து அப்லோட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாதே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நான் என்னென்ன போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நீங்கள் லைக் ஒன்று போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து உங்களோட விடைபெறுவது உங்கள் அலமேலு. நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோட, சூப்பரான ஒரு டிஷ்ஷோட நான் சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் அலமேலு. Okay then, bye.